சிவாஜிக்கு அம்மாவா பதினைந்து வயதில் நடித்த நடிகை இப்போ டீ கடை வியாபாரம்.
இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள்.
உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினைந்தாவது வயதில் சிவாஜிக்கு அம்மாவாக நடித்த ஒரு நடிகை பற்றிய ஒரு செய்தி தான் இப்பொழுது வைரல் ஆயிட்டு வருது. சிவாஜிக்கு அப்போது வயது ஐம்பத்தி ஆறு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவருக்கு அம்மாவாக பதினைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு நடிகையை நடிக்க வைத்திருக்கிறார்கள். அது வேற யாரும் இல்லை, நடிகை பத்மஸ்ரீ அவர்கள் தான். ஆரம்பத்தில் பல நாடகங்களில் நடிச்சிட்டு இருந்த பத்மஸ்ரீ மேஜர் சுந்தரராஜனால் சினிமாவில் அறிமுகப்படுத்தப்படுகிறார். மேஜர் சுந்தரராஜன் முதல் முதல்ல இயக்கிய திரைப்படம் கல்தூண். இந்த படத்தில் சிவாஜிக்கு அம்மாவாக பத்மஸ்ரீ நடித்திருக்கிறாராம். அப்போது அவருக்கு வயது பதினைந்து என்று அவர் ஒரு பேட்டியில் கூறியிருந்தாங்க. பத்மஸ்ரீ பற்றி இப்படி ஒரு அறிமுகம் கொடுப்பதற்கு பதிலாக அவர் வாய்ஸ் கொடுத்த விளம்பர படத்தை சொன்னால் அனைவருக்குமே ஞாபகம் வரும். குங்குமம் நாளிதழ் விளம்பரத்தில் கணீர் குரலில் ஒரு பெண் வாய்ஸ் பின்னணியில் ஓடிக்கொண்டிருக்கும். அதே போல ரோஜா பாக்கு விளம்பரத்தையும் கேட்டிருப்போம். இந்த இரண்டு விளம்பரங்களும் அப்போதைய காலகட்டத்தில் மிகவும் பிரபலமானவை. இந்த இரண்டு விளம்பரங்களுக்கும் உயிர் கொடுத்ததே பின்னணியில் வரும் அந்த குரல் தான். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் தான் இந்த பத்மஸ்ரீ. இந்த விளம்பரம் மட்டும் இல்லாமல் சத்யா விளம்பரம், வசந்த் அண்ட் கோ விளம்பரம் என ஏகப்பட்ட விளம்பரங்களுக்கு குரல் கொடுத்திருக்கிறார் பத்மஸ்ரீ. இவருடைய சிறு வயதில் அப்பாவை இழந்துவிட்டு சுமையை தாங்கி கொண்டிருந்த நேரத்தில் நாடகங்களில் நடிக்க இவருக்கு வாய்ப்பு வந்திருக்கு. நாடகத்தில் இவருடைய நடிப்பை பார்த்து மேஜர் சுந்தரராஜன் அவர் இயக்கிய கல்தூண் படத்தில் சிவாஜிக்கு அம்மாவாக நடிக்க வச்சாரு. அந்த படத்தில் இவருடைய கதாபாத்திரம் பெருமளவு பேசப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு குரு சிஷ்யன் படத்தில் ரஜினிக்கு அம்மாவாகவும் நடித்திருக்கிறாராம். அதோடு சத்யராஜின் முதல் ஹீரோயின் நான் தான் என பத்மஸ்ரீ ஒரு பேட்டியில் கூறினாங்க. அவசரக்காரி என்ற படத்தில் சத்யராஜ் வில்லனாக நடிச்சிருப்பாரு. அவருக்கு ஜோடியா வில்லி கதாபாத்திரத்தில் இவர் நடிச்சிருக்காராம். அதே போல் ஏவிஎம் தயாரிப்பில் அர்ஜுன் நடித்த சொந்தக்காரன் திரைப்படத்திலும் அர்ஜுனுக்கு அம்மாவாக நடிச்சிருக்காங்க. மீண்டும் ஏவிஎம் தயாரிப்பில் மோகன் நடிப்பில் வெளிவந்த வசந்தி என்ற திரைப்படத்திலும் வினு சக்கரவர்த்திக்கு அம்மாவாக நடித்திருக்கிறாராம். அப்படி ஆரம்பத்தில் அம்மா கதாபாத்திரத்திலும் வில்லி கதாபாத்திரத்திலும் நடித்த பத்மஸ்ரீ விளம்பரத்துறைக்கும் வந்து தன்னுடைய குரலால் அனைவராலும் பாராட்டப்பட்டு இருக்காங்க. இவரது குரல் அனைவரையும் ஈர்த்திருக்கு.
இப்போது இவர் டீ கடை ஒன்றை நடத்தி வருகிறாராம். இவர் டீ கடை நடத்தி வருவதை பார்த்த பலர் வறுமையில் வாடுகிறார் போல என நினைத்து நிறைய முறை இவரிடமே வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் தன்னுடைய அம்மாவும் இறந்த பிறகு இவர் தனிமையை அனுபவித்து இருக்காங்க. அதனால் டீ கடை வைத்து அந்த தனிமையை போக்கி விடுவோம் என்பதற்காக நடத்தி வராங்க. இது விருப்பப்பட்டு நான் செய்யும் தொழில், மற்றபடி எந்த ஒரு வறுமையும் கிடையாது, நான் கஷ்டப்படவும் இல்லை என்று கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதிகாலை ஐந்து மணிக்கு கடையை திறந்து விடுவாராம். இதுவரைக்கும் பட்டுப்புடவை அணிந்து கொண்டு தான் அந்த டீ கடை வியாபாரத்தை நடத்தி வருகிறாராம் பத்மஸ்ரீ. சாதாரண புடவை கட்டிக்கொண்டு கடைக்கு போகவே மாட்டேன், காலை ஐந்து மணிக்கு நீங்கள் வந்து பார்த்தாலும் பட்டு புடவையில் தான் ஜொலிப்பேன் அப்படின்னு அந்த பேட்டியில் கூறியிருக்காங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பத்மஸ்ரீ அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.